அவசர கோலம் அள்ளி தெளித்தது போல அப்படின்னு ஒரு பழமொழி. அவசரப்பட்டு எந்த வேலையும் செஞ்சா அது எப்படி சரியா அமையாதுன்னு சொல்றதுதான் இந்த பழமொழி. இதை விளக்குற மாதிரி ஒரு சின்ன கதையை இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சிறிய கிராமத்துல மாதவன் அப்படின்னு ஒரு கை தேர்ந்த தச்சு வேலைக்காரர் இருந்தார். அதாவது கார்பெண்டர். அவர் ரொம்ப சிறந்தவர். ஆனா அவரோட உதவியாளன் முருகன் கொஞ்சம் அவசர புத்தி கொண்டவன். ஒரு வேலையை முடிக்க அதிக நேரம் எடுக்கக்கூடாதுன்னு நினைப்பான். ஒரு நாள் கிராமத்து தலைவர் வீட்டிலிருந்து ஒரு பழைய அழகான மர நாற்காலியை பழுது பார்க்க கொடுத்தாங்க. நாற்காலியின் ஒரு கால் உடைஞ்சிருந்தது. மாதவன் பொறுமையாக, முருகா, இது ரொம்ப பழமையான நாற்காலி, இதை சரி செய்ய அதிக நேரமும் துல்லியமும் தேவை. நீ நிதானமா பார்த்து எல்லா அளவையும் எடுத்து மரத்தை ஒட்டி சீராக்கு. இது தலைவரோடது, அவசரம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வேறு வேலைக்கு சென்றார். முருகன் நாற்காலியை பார்த்தான். ஒரு சின்ன வேலைக்கு இவ்வளவு நேரமா? இதை ஒரு மணி நேரத்துல முடிச்சிட்டு சினிமாக்கு போகலான்னு நினைச்சான். அவன் அவசரப்பட்டு அளவுகளை சரியாக எடுக்கவில்லை. சரியான பசை காயக்கூட அவகாசம் கொடுக்கவில்லை. உடைந்த காலை அவசர அவசரமாக ஒட்டி ஆணி அடித்தான். முடிந்தது வேலை என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு நாற்காலியை தலைவரிடம் கொடுத்துவிட்டு கிளம்பினான். தலைவர் மகிழ்ச்சியுடன் அந்த நாற்காலியில் உட்கார முயற்சி செய்த போது புதிதாக ஒட்டிய அந்த கால் உடைந்து விழுந்தது. நாற்காலியின் நிலை தடுமாறி அவர் கீழே விழப்போனார். கோபமடைந்த தலைவர் உடனே மாதவனை கூப்பிட்டார். மாதவன் வந்து நாற்காலியை பார்த்து அது அவசர கோலமாக செய்யப்பட்டிருப்பதை கண்டார். முருகா, நான் உன்னிடம் நிதானம் தேவை என்று சொன்னேனே, இதுதான் அவசர கோலம் அள்ளி தெளித்தது போல செய்த வேலையின் விளைவு. அவசரமாக ஒரு வேலையை செய்யும் போது அது சிதைந்து போவது மட்டுமல்லாமல் உனது பெயரையும் கெடுத்து விட்டது என்று கடிந்து கொண்டார். முருகன் தன் தவறை உணர்ந்து மிகவும் வருந்தினான். அதன் பிறகு எந்த வேலையை செய்தாலும் நிதானமாகவும் கவனமாகவும் செய்ய கற்றுக்கொண்டான். நண்பர்களே, இந்த கதை சொல்வது என்ன? தரம்தான் நேரத்தை விட முக்கியம். நீங்க ஒரு ரிப்போர்ட் எழுதுறதா இருக்கட்டும், சமைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு முக்கியமான மெசேஜ் டைப் பண்றதா இருக்கட்டும், அவசரப்பட்டு செய்தா அதில் தவறு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. வேலையின் தரம் கெடும், நமது நேரமும் வீணாகும். அதனால எந்த வேலையிலும் நிதானத்தை கடைபிடிப்போம். இந்த உழைப்பாளியின் கதையை போல நீங்களும் அவசரத்தை விட்டு நிதானத்துடன் வேலை செய்து வெற்றி பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவிலும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.